முக்கிய செய்தி, நீட் விவகாரத்தில் மாணவர்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிப்பேன் என ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நீட் விவகாரத்தில் மாணவர்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிப்பேன் என ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைப்பில் உள்ளார். வசந்தி, வணக்கம். இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நீட் தேர்வு முடிந்ததுக்கு பிறகு அதன் தேர்வு முடிவுகள் வெளியானது. இதுல நீட் தேர்வின் போதே வினாத்தாள் கசிவு அப்படின்னு போன்ற பல்வேறு சர்ச்சைகள் ஏற்படுத்தியிருந்தது. அதைத் தொடர்ந்து வினா மதிப்பெண் தொடர்ந்து அரசியல் கட்சிகள் மீது காங்கிரஸ் கட்சிகளும் கடுமையாக விமர்சனம் செய்து வந்த நிலையில நேற்றைய தினம் உயர்கல்வித்துறை செயலாளர் பூர்த்தி ஒரு பிரஸ் மீட்ல அரேஞ்ச் பண்ணி அதுல சொல்லியிருந்தாரு. குறிப்பா இது அதாவது 67 பேருக்கும் 777 எடுத்தால் வந்து அது குறித்தான விசாரணை நடத்தப்படும், குழு அமைக்கப்படும். அதே போல ஏற்கனவே சொன்னாங்க மைனஸ் மார்க் என்ற அடிப்படையில தான் அவங்களுக்கு அது போன்ற மதிப்பெண் வழங்கப்பட்டிருக்கின்ற பல்வேறு விளக்கங்களை அவர் கொடுத்திருந்தாரு. இருப்பினும் இது குறித்தான தனியா ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு சென்டர்லயும் சிசிடிவி கேமராக்கள் இருந்து எல்லாமே ஆய்வு செய்யப்படும் அப்படின்னு அவர் கூறியிருந்தாரு. அது அடிப்படையில இன்று காங்கிரசுடைய எம்பி ராகுல் காந்தி ஒரு ட்விட்டர் வந்து பதிவு செய்திருக்காரு. குறிப்பாக இன்று பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்கக்கூடிய இந்த சூழல்ல நீட் தேர்வுல நடந்த ஊழல் குற்றச்சாட்டு என்பது குறிப்பாக 24 லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவர்களுடைய எதிர்காலம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்களோட குடும்பங்கள் நேரடி குறிப்பாக இந்த ஒரே தேர்வுல 6 மாணவர்கள் ஒரே மையத்தில் தேர்வு எழுதின 6 மாணவர்களுக்கும் அதிகபட்சமான மதிப்பெண் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல சில இடங்கள்ல வந்து மதிப்பெண் அதாவது தொழில்நுட்ப ரீதியான சாத்தியமில்லாத மதிப்பெண் இருக்குது. ஆனா அரசாங்கம் அதாவது மத்திய அரசு வந்து தொடர்ந்து இது போன்ற வினாக்கள் எல்லாம் கசியல அப்படின்னு தொடர்ந்து மறுத்துட்டு வராங்க. இது ஒரு கல்வி மாஃபியா நடந்துட்டு இருக்கு, அரசு இயந்திரத்துல வந்து கூட்டு சேர்ந்து நடத்திருக்கிறார்கள் அப்படின்னு தன்னுடைய ட்விட்டர் பேஜ்ல வந்து அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் மாணவர்கள் அதாவது அனைத்து மாணவர்களுக்கும் இந்திய கூட்டணி நாங்க வந்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் பதிவு செய்திருக்காரு. எதிர்கட்சி குரலாக தாங்கள் ஒலிப்போம் அப்படின்னும் மாணவர்களுக்கான நல்ல ஒரு எதிர்கால பிரச்சனைகளை வந்து வராமல் இருப்பதற்கான விஷயங்களை நாங்க செய்வோம் அப்படின்னும் தன்னுடைய ட்விட்டர் பேஜில ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார்.
நீட் தேர்வு விவகாரத்தில் மாணவர்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிப்பேன் என ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இது பற்றிய முழுமையான தகவல்களுக்கு நன்றி வசந்தி.